நரம்புகள் வலிமையாக இருக்க. ஸோ உங்களை நிறைய பேருக்கு இந்த பிரச்சனை இருக்குங்க. நரம்புகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். கை நடுக்கம் இருக்கிறதோ இல்லை அடிக்கடி தலைவலி. நிறைய பெண்கள் நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, இடுப்பு வலி எனக்கு ரொம்ப வலி இருக்கு மேம், இடுப்புல இருந்து அந்த தொடை பகுதி வரைக்கும் ஒரு மாதிரி இழுக்குது, சில நேரம் உடல் சூடா, நைட்டே ஒரு 7-8 அந்த அளவுக்கு அந்த கவுண்டிங்ஸில் போட்டு தண்ணீரில் நம்ம நல்லா ஊற வச்சு வச்சிடணும்.
பண்றது. மாறுது.
ஸோ காலையில் இது ரெண்டுத்தையுமே ஒன்றா மிக்சியில் போட்டு நல்லா என்னென்னலாம் இதில் சேர்க்க போகிறோம், நரம்புகள் வலிமையாக இருப்பதற்கு என்ன செய்ய போகிறோம் இருக்குது, பிபி இருக்குது, கவலையே வேண்டாம், தாராளமாக இதை நீங்கள் பயன்படுத்திட்டு வரலாம்.
அரைச்சிக்கோங்க. பார்க்கலாம்.
அவ்வளோ நன்மை தரக்கூடியது. வணக்கம், நான் Dr Nithya, Siddha physician. நரம்புகள் வலிமையாக இருக்க. ஸோ உங்களை நிறைய பேருக்கு இந்த பிரச்சனை இருக்குங்க. நரம்புகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். கை நடுக்கம் இருக்கிறதோ இல்லை அடிக்கடி தலைவலி ஏற்படுறது, இந்த மாதிரி நரம்புகள் பிரச்சனை இருக்கும். ஒரு சிலருக்கு யூரின் வந்து ரொம்ப அர்ஜென்சி இருக்கும், இதுவுமே நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை தான். ஒருவேளை கண்களில் உங்களுக்கு பார்வை குறைபாடு இருந்ததுன்னா உங்கள் கண் நரம்புகளையும் ஒரு பாதிப்பு இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி நரம்புகள் இடுப்புல இருந்து எனக்கு கால் வரைக்கும் ஒரு குடைச்சல் இருந்துக்கிட்டே இருக்குங்க, சயாட்டிகா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பிரச்சனை. இந்த பிரச்சனை இருக்கக்கூடியவங்களுக்கும் நரம்பு தான். ஸோ இப்போ இந்த நரம்புகள் தொடர்பான பிரச்சனைகள் இருந்தால் இடுப்புல இருந்து கால் வரைக்கும் அதிகமான வலி உங்களுக்கு தெரியலாம். ஸோ கழுத்து பகுதியில் அதிகமான வலி உங்களுக்கு தெரியலாம். ஸோ இது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து மாற்றத்தை கொண்டு வரும்போது, ஸோ நரம்புகளில் உங்களுக்கு பாதிப்பு இருந்ததுன்னா உணவு முறையில் மாற்றம், ஸோ நம்மளுடைய லைஃப் ஸ்டைலில் மாற்றம் கொண்டு வரும்போது நல்லாவே உங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் தெரிய ஆரம்பிக்குங்க. ஸோ இப்படி இருக்கும்போது இந்த நரம்புகளை வலிமைப்படுத்த நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நிறைய பெண்கள் நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, இடுப்பு வலி எனக்கு ரொம்ப வலி இருக்கு மேம், இடுப்புல இருந்து அந்த தொடை பகுதி வரைக்கும் ஒரு மாதிரி இழுக்குது, சில நேரம் உடல் சூடாக மாறுது, உடலோட ஏதாவது ஒரு பகுதி மட்டும் உங்களுக்கு சூடாக மாறுதுன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா இது எல்லாமே நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தான். நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் யாருக்கெல்லாம் அதிகமாக வரலாம்? ரொம்ப தூரம் நீங்கள் ட்ராவல் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அப்போது உங்களுக்கு ஸ்பைனல் கார்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளால் நரம்புகள் அழுத்தம் ஏற்பட்டு பிரச்சனைகள் வரலாம். இல்லைங்க நான் ரொம்ப நேரம் நின்றுக்கிட்டே ஒர்க் பண்ணுறேன், இவங்களுக்கு வரலாம். உங்களுக்கு புரோட்டீன் குறைபாடு இருந்தாலோ, கால்சியம் குறைபாடு இருந்தாலோ, முக்கியமாக விட்டமின் B12 குறைபாடு இருந்தாலோ நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை உங்களுக்கு வருதுங்க. இவ்வளவு ஏங்க, நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய சுகர். ஸோ டயபிட்டிஸ் பேஷண்ட்ஸ் நிறைய பேருக்கு நமக்கு நரம்பு தொடர்பான பிரச்சனைகள் உங்களுக்கு வருது. எந்த மாதிரின்னு பார்த்தோன்னா, கால் பாதங்களில் ஒரு மதமதப்பு ஏற்படுதா, அதுக்கப்புறம் என்னால் யூரின் வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக நான் போயிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்கிறீங்க, கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், இது எல்லாமே அதிகமான சுகர் லெவலால் உங்களுக்கு ரத்தத்தில் சர்க்கரை அளவு அதிகமாகும்போது நரம்புகள் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படுது. இது எப்படி சரி செய்யலாம், இதற்கான ஒரு ஈஸியாக ஒரு பானம், ஒரு ஹெல்த் ட்ரிங்க் எப்படி தயார் பண்ணலாம் அப்படின்றத இந்த பதிவில் பார்க்கலாம். முக்கியமாக என்னென்னா, நரம்புகள் வலிமையாக இருக்கணும்னா கீரைகள் ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்லைங்களா? ஸோ அதில் கீரையில் ரொம்ப நல்ல கீரைன்னா ஆப்வியஸ்லி எல்லாருக்குமே தெரிஞ்ச கீரைனா முருங்கைக்கீரை தான். இந்த முருங்கைக்கீரை அப்படின்னு சொல்லும்போது நரம்புகள், எலும்புகள் இந்த மாதிரி என்ன பிரச்சனையாக இருந்தாலும், உடலில் மலச்சிக்கலாக இருந்தாலும் சரி, அனிமியான்னு சொல்லக்கூடிய ரத்த சோகை இருந்தாலும் சரி, இது எல்லாமே சரி செய்யறதுக்கு உங்களுக்கு முருங்கைக்கீரை ரொம்ப சிறப்பு வாய்ந்ததுங்க. இந்த முருங்கைக்கீரை என்ன பண்ணலான்னா, ஒரு 2 கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இது கூட நம்ம என்ன பண்ண போறோம்னா, பாதாம் இருக்கு இல்லைங்களா, பாதாம் இது நைட்டே ஒரு 7-8 அந்த அளவுக்கு அந்த கவுண்டிங்ஸில் போட்டு தண்ணீரில் நம்ம நல்லா ஊற வச்சு வச்சிடணும். ஸோ காலையில் இது ரெண்டுத்தையுமே ஒன்றா மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. ஸோ பாதாம் வந்து ஃபஸ்ட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சிடணும். அது கூட முருங்கை இலை இருக்கு இல்லைங்களா, இதையும் நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி, இல்லை ரெண்டும் ஒன்றாக சேர்த்த கூட நீங்கள் வந்து நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ இதை வந்து ஃபில்டர் பண்ணி நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. வேறு என்னென்னலாம் இதில் சேர்க்க போகிறோம், நரம்புகள் வலிமையாக இருப்பதற்கு என்ன செய்ய போகிறோம் அப்படின்றத பார்க்கலாம். 2 கிளாஸ் தண்ணி எடுத்துக்கோங்க, இல்லை 3 கிளாஸ் தண்ணி எடுத்துக்கோங்க. 2லேருந்து 3 கிளாஸ் தண்ணி எடுத்துக்கோங்க. இதில் அரை ஸ்பூன் சுக்கு, அந்த தண்ணீரில் அரை ஸ்பூன் சுக்கு, அரை ஸ்பூன் ஏலக்காய் போடணும். ஸோ ஏலக்காயும் சுக்குமே பார்த்தோம்னா உங்களுக்கு டைஜஷனுக்கு ரொம்ப நல்லது. சுக்கு பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நரம்புகளுக்கு வலிமை சேர்க்கக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் முக்கியமாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு அஸ்வகந்தா பொடி மறக்காமல் சேர்த்துக்கோங்க. அஸ்வகந்தா அப்படின்னு சொல்லக்கூடிய மூலிகை நரம்புகள், உங்களுடைய எலும்புகளுக்கு எல்லாத்துக்குமே வலிமை தரக்கூடியது. அஸ்வகந்தா பொடியை வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கணும். ஸோ இது மூணுமே ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சுக்கு அவ்வளவு மருத்துவ குணங்கள் நிறைந்தது, ஏலக்காயும் அப்படிதான் உங்களுக்கு டைஜஷனுக்கு ரொம்ப முக்கியமானது. ஸோ இது நல்லா ஒரு 2 மினிட்ஸ் கொதிக்கட்டும். கொதித்த பிறகு நீங்கள் அரைச்சி வச்சுருக்கீங்க இல்லையா, அதை இந்த தண்ணியோட சேர்த்துக்கணும். ஸோ அதுக்காக தான் தண்ணீர் வந்து கொஞ்சம் கம்மியாக வச்சாலே ஏற்கனவே நம்ம அரைச்சி வச்சிருக்க விழுதும் இதனோட சேர்க்கும் போது தண்ணீரோட அளவு அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் ஒரு 2 கிளாஸ் தண்ணி ஸ்டார்டிங்கில் வச்சுக்கோங்க. அரைச்சி வச்சிருக்கக்கூடிய இந்த பாதாம் மற்றும் முருங்கை இலை இதையும் இதனோட சேர்த்துடணும். சேர்த்துட்டு ஒரு 5 மினிட்ஸ் பாயில் பண்ணுங்கள். ஸோ ரெடி. உங்களுடைய நரம்புகளை வலிமைப்படுத்தக்கூடிய அற்புதமான ஒரு பானம். இது கொஞ்சம் திக்காக நீங்கள் வச்சிங்கன்னா உங்களுக்கு சூப் மாதிரி இது ரெடி ஆகிடும். ஸோ அப்போது ரெகுலராக இதையும் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நல்லா ஒரு 5 மினிட்ஸ் பாயில் ஆகட்டும். ஸோ பாயில் ஆன பிறகு இதை எடுத்துக்கோங்க.
எடுத்து ரெகுலராக இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டே வரும்போது நரம்புகள், எலும்புகள் தொடர்பான பிரச்சனைகள் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சரியாக ஆரம்பிக்கும். அப்போது இது எப்படிங்க நம்ம பயன்படுத்தலாம்னா, டெய்லி காலையில் பயன்படுத்துங்க. குழந்தைகள், பெரியவர்கள், எனக்கு சுகர் இருக்குது, பிபி இருக்குது, கவலையே வேண்டாம், தாராளமாக இதை நீங்கள் பயன்படுத்திட்டு வரலாம். அவ்வளோ நன்மை தரக்கூடியது. அதே மாதிரி நரம்புகளுக்கு அப்படின்னு சொல்லும்போது ஒரு முக்கியமான ஒரு லேகிய வகையும் நான் சொல்கிறேன், தாராளமாக இதை பயன்படுத்துங்க. இந்த சூப் நான் சொன்னேன் இல்லைங்களா, இந்த முருங்கை இலையை அரைச்சி நம்ம தயார்படுத்தி வச்சுருக்கோம் இல்லைங்களா, தொடர்ந்து ஒரு 30 நாட்கள் குடிங்க. உங்களுடைய நரம்புகள் ரொம்ப ரொம்ப வலிமையாகும், ஸ்டாமினா இன்க்ரீஸ் ஆகும். கொஞ்சம் தூரம் நடக்கக்கூட முடியலங்க, மூட்டு வலி இருக்குன்னு நீங்கள் வருத்தப்பட்டீங்கன்னா கவலையே வேண்டாம், இந்த சூப் உங்களுக்கு பெஸ்ட்டு ரிசல்ட் கொடுக்கும். அதுக்கு அடுத்தது சித்த மருத்துவத்தில் முக்கியமாக உடலில் இருக்கக்கூடிய எல்லா நாடி நரம்புகளும் வலிமை சேர்க்கிறதுக்கு தான் நரசிங்க லேகியம் இருக்குங்க. இந்த நரசிங்க லேகியம் எப்படி பயன்படுத்தலாம்னா, ஒரு நாளைக்கு ஒரு வேளை. ஸோ நிறைய ஆண்களுக்கு இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். விந்தணு எண்ணிக்கை குறைபாடு இருக்குது, நரம்பு தளர்ச்சி அப்படின்னு சொல்லுவோம், எரெக்ஷனே எனக்கு இல்லைங்க, எரெக்ஷன் ப்ராப்ளம் இருக்குது, ஸோ ரொம்ப வருஷமாக சுகர்னாலே எனக்கு வந்து எரெக்ஷன் ப்ராப்ளம் வந்துருச்சு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா பெஸ்ட்டான ஒரு சொல்யூஷன் அப்படின்னு பார்க்கும்போது இந்த நரசிங்க லேகியம் தான். ஸோ தொடர்ந்து இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டே வரும்போது கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் உடலில் இருக்கக்கூடிய நரம்புகள், எலும்புகள், தசைகள் இது எல்லாமே வலிமையாக ஆரம்பிக்கும். நரம்புகள் வந்து உங்களுக்கு ரொம்ப வலிமையாக இருக்கணும், கை நடுக்கம் குறையணும், எரெக்ஷன் ப்ராப்ளம் உங்களுக்கு குறையணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த நரசிங்க லேகியத்தையும் நான் சொன்ன இந்த சூப்பும் ரெகுலராக நீங்கள் குடிச்சிக்கிட்டே வரலாம். ஸோ இந்த மாதிரி குடிக்கும்பொழுதும் இது பெண்களும் இந்த நரசிங்க லேகியம் தாராளமாக எடுக்கலாம். மூட்டு வலி இருக்கா, ஆர்த்ரைட்டிஸ் இருக்கா, மெனோபாஸ்க்கு அப்புறம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வலி இருக்கா, இது எல்லாமே சரி செய்யறதுக்கு உங்களுக்கு நரசிங்க லேகியம் பயன்படுது. ஸோ ரெகுலராக இதை ஃபாலோ பண்ணிக்கிட்டே வரும்போது உங்கள் உடலில் இருக்கக்கூடிய நரம்புகள், தசைகள் வலிமையாக இருக்கும். சித்த மருத்துவம் தொடர்பான மருத்துவ ஆலோசனைகளுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.